வேண்டிய தேர்தல் தி.மு.க காரர்கள் மக்களை சந்திக்க பயந்து கொண்டு சில சூழ்ச்சிகளை செய்து தேர்தலை தள்ளி போட வைத்து விட்டார்கள். முறையாக நடக்க வேண்டிய தேர்தலை சூழ்ச்சிகள் செய்து பொய்ய புரட்ட சொல்லி தவறான தகவல்களை கொடுத்து இந்த தேர்தல் தள்ளி போய்விட்டது. தள்ளி போனாலும் கிட்ட வந்தாலும் ஜெயிக்க போவது ரெட்டையில. என்னதான் பொய்ய சொன்னாலும் பொய் எத்தனை நாளைக்கு நிற்கும்? நல்ல ஒரு இனிப்பான செய்தியை உங்களுக்கு சொல்கிறேன். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் பூரண நலம் பெற்று விட்டார்கள். இன்னும் ஒரு சில தினங்களிலே இல்லம் திரும்ப இருக்கிறார்கள். அந்த நேரத்திலே இந்த தேர்தல் வந்துவிட்டது. ஏனால் சென்ற ஐந்தாண்டு காலத்திலே புரட்சி தலைவி அம்மா அவர்கள் எப்படி தமிழ்நாட்டை கட்டி காத்து எப்படி திட்டங்களை போட்டு ஏழை எளிய மக்களின் நெஞ்சங்களில் பால் வார்த்தார்கள் என்பது உங்கள் அறிந்ததே. என்னென்ன வாக்குறுதிகள் கொடுத்தார்களோ அத்தனையும் தவறாமல் சொன்ன வாக்குறுதிகள், சொல்லாத வாக்குறுதிகள், ஒட்டுமொத்த தமிழ் மக்களும் இல்லை என்ற வார்த்தையை சொல்லாமல்.
மாண்பு அண்ணன் தங்கமணி அவர்களும் கழகத்தில் அத்தனை நிர்வாகிகளும் கலந்து கொண்டு சிறப்பிக்கக்கூடிய இந்த நல்ல நிகழ்ச்சி.
ஹலோ, அன்பார்ந்த வாக்காளர் பெருமக்களே, பெண்மை புரட்சி கறவை மாடுகளை கொடுத்து அவர்கள் பொருளாதாரத்தில் இன்று வியாபாரம் செய்து உயர்ந்த நிலையில இருக்கிறார்கள்.
நீங்க என்னண்ணா பின்ன அதுதான் ஏண்ணா இங்க நிக்கிறீங்க?
இப்படி ஒட்டுமொத்த தமிழ் மக்களுக்கு விவசாயிகளாக இருந்தாலும் பாட்டாளி மக்களாக இருந்தாலும் எல்லோருக்குமே அவரவர்களுக்கு எப்படி வாழ்க்கை தரத்தை உயர்த்த வேண்டும் என்பதை உணர்ந்து உணர்ந்து தெரிந்து புரிந்து காலையிலிருந்து ராத்திரி வரை பொய்யா சொல்றாங்க. நமக்கு நாமே நமக்கு நாமே நமக்கு நாமேன்னு சொல்லி நாலு பேண்டை போட்டுக்கிட்டு ஊர் ஊரா தமிழகத்தை யார ஆண்டிருந்தாலும் காப்பாத்திருக்க முடியாது. நல்ல நேரத்திலே நல்ல நேரத்திலே திராவிட முன்னேற்ற